வாழைப்பூவை வந்து நல்லா சுத்தம் பண்ணி அது சுத்தம் பண்ணுறது தெரியும் இல்லைங்களா? அது நடுவில் இருக்கிற அந்த ஹார்டான பார்ட் எடுத்துடணும். அப்புறம் சின்னதாக இதழ் மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுல வந்து எடுத்துடலாம். சின்னதாக பொடிசாக ஆகும், அப்படியே எடுக்க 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 கடைசி இது வந்து பொடிசாக இருக்கும், அதை அப்படியே போட்டுடலாம். அப்புறம் கடலை பருப்பு வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா கூட போதும். அதுக்கப்புறம் வாழைப்பூவை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மஞ்சள் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா மஞ்சள் கலந்த தண்ணியில் போட்டால் வாழைப்பூ வந்து கருக்காது, அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். அதனால தான் வந்து மஞ்சள் கலந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாழைப்பூவை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சதை அதில் வந்து கலந்துக்கிறோம். நம்ம தேவையான அளவு மொத்தமாக கூட போட்டுக்கலாம், நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து உட்டன் பிளாங்க்கில் வந்து கட் பண்ணுறது இல்லை, அதாவது இந்த கட்டையில் கட் பண்ணுற ஒரு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல. தட்டுலேயே நம்ம வந்து கத்தியை வச்சு அழகாக கட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணால் போதும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் இஷ்டம் தான். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுட்டோம்னா வந்து அந்த போண்டா செய்கிறோம் இல்லைங்களா, அந்த உருண்டை செய்கிறோம் இல்லைங்களா, அந்த உருண்டையில் வந்து அது கொஞ்சம் ரொம்ப பெருசு பெருசாக நின்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலை பருப்பு ஊறுச்சு இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு வெறும் கடலை பருப்பை மட்டும் போடுங்க. தேவைன்னா ஒரு ஸ்பூனால் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். அதனால் நம்ம சுத்தமாக வடித்து போடுங்க. அதுக்கப்புறமா பூண்டு ஒரு 5 பூண்டு நம்ம அந்த கடலை பருப்போடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சோம்பு ஒரு டீஸ்பூன், அப்புறம் பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து, ரொம்ப கொஞ்சமாக போடுங்க, உப்பு ஜாஸ்தியாக போட்டிருக்கக்கூடாது. ஏன்னா குழம்புலையும் உப்பு போடுவோம், இதுலேயும் உப்பு இருந்ததுன்னா ஒரு மாதிரி கறிக்கும். அதனால நல்லா போட்டு அரைச்சிட்டு, இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அரைச்சிட்டு அது கூட இந்த வாழைப்பூவை பிழிஞ்சி தண்ணியே இல்லாமல் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா எல்லா இதுலேயுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா அழுத்தி பிணைஞ்சி பார்த்து அதில் உருண்டை பிடிச்சி பாருங்கள் வருதான்ட்டு. வந்ததுன்னு ஓகே, நமக்கு பக்குவம் கரெக்டு. வாழைப்பூவை மொத்தமாக கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அது பிணைஞ்சு பாருங்கள், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே போட்டுட்டா அது சம்டைம்ஸ் உருண்டை பிடிக்க வராது. அதுக்கப்புறமா வாணலில் வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. இதை பொரித்து எடுக்க போகிறோம். உருண்டைகளாக வந்து பிடிச்சி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சிவந்தால் கூட போதும், இல்லை நம்ம கொஞ்சம் ஒயிட்டாக அந்த பேருக்கு பொரிஞ்சதுன்னா போதும். ஏன்னா குழம்புலையும் நம்ம கொஞ்சம் வேக வைப்போம். இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா நம்ம ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் குழம்பு கொதிச்ச உடனே போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவில் போடுறேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இதே வந்து நான் ஈவினிங் என்ன பண்ணுவேன், தேவையான அளவுக்கு உருண்டை செஞ்சுட்டு ஈவினிங்கில் வந்து வெங்காயம் போட்டு வடையாக கூட தட்டிக்கலாம். அப்புறம் மிக்சி ஜாரில் தக்காளி, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் சட்டியில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து ஏலக்காய், கிராம்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை அதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே தேங்காவும் போட்டு அரைச்சிருக்கேன், நான் சொல்ல மறந்துட்டேன். பட் நான் அந்த இதில் வந்து எழுதியிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் அதில் ஊற்றுவேன். ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்த உடனே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் மிளகு, போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க மிளகாய் தூள். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கொதிக்கும் போது மேலெல்லாம் தெளிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி திக்னஸ் பார்த்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா அந்த உருண்டைகள் போடும்போது அதில் ஊறுறதுக்கு அந்த தண்ணியெல்லாம் இழுக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் குழம்பு. அதுக்கப்புறமா உருண்டையை போட்ட உடனே பாருங்கள், திக்காக மாறிடும். ஓகேங்களா? இப்போ நான் காட்டுற கன்சிஸ்டன்சி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கரண்டியில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தர தரன்னு ஊற்ற வரணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் ஓகே. எனக்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் போல தான் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது எல்லாமே கொதித்து வரட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். கொதிச்சிருச்சுங்க. இப்போ பார்த்தா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன் பாருங்கள், அது எப்படி வந்து திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி திக்காகணும், அந்த பச்சை வாசனைலாம் போகணும். இன்னும் தேவைப்படுது எனக்கு தண்ணி, அதனால இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த உருண்டை போடுறதுக்காக இப்போ ஊற்றுறேன், ஆட் பண்ணுறேன். உருண்டை போட்டால் அந்த தண்ணியை இழுக்கும். அதனால அது பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி இன்னும் கூட திக்காகவே இருக்குது குழம்பு, இன்னும் கூட ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் பச்சை வாசனை போய் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா உருண்டையெல்லாம் போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லி தூவி அவ்வளோதான். வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி. எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாரும் எங்கள் வீட்டில் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு என்னை பாராட்டினாங்க.